பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சமீபத்தில் இந்த இப்போ ஒரு விஷயம் லேட்டஸ்ட்டாக நல்லா ஆழமாக புரிஞ்சு, தன்னை இழந்த நலம் அப்படின்னு. அந்த தன்னை இழந்த நலம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே தெரிஞ்சது தான், அதை இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக புரிஞ்சுக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அனுபவம், அனுபவிப்பவன், இந்த ரெண்டோட கூட்டை தான் நாம் மனம் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து ஃபுல் டைமே நம்மளை வந்து தொடர்ந்து நமக்குள்ளே என்கேஜ் பண்ணிக்கிட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது யாருன்னு கேட்டிங்க, இந்த அனுபவிப்பவன் தான். இந்த அனுபவிப்பவனுடைய ரோல் தான் மிகப்பெரிய டார்ச்சராக நம்மளை சதா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த அனுபவிப்பவனை எப்படி நாம் இழக்கிறது, ட்ராப் பண்ணுறது அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோவுடைய சாரம். ஓகேங்களா? அனுபவம் என்பது புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கு. அனுபவத்தால் ஏற்படுகிற அனுபவிப்பவன் அவனும் புதுசு புதுசாக வரான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மனசில் ஃபஸ்ட்டு ஒரு எண்ணம் வருது, இது எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்குதுன்னு தெரியும். இங்கே பயம் வருது, நான் பயமாக இருக்கு. இங்கே கோபம் வருது, நான் கோவப்பட்டுட்டேன்னு அறிவித்து. ஆக பிறகு கொஞ்சம் இதில் இந்த இந்த நான் அனுபவிப்போன்றதுனால அனுபவிப்போன்ற டிமாண்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆக்சுவலாக அனுபவிப்போங்கிறது அனுபவ இங்கே ஏற்பட்ட அனுபவத்தோட செகண்டரி தான் அனுபவிப்போனே தவிர அனுபவிப்போன்னு எடுத்தோடனே டைரெக்டாக வர்றதே கிடையாது. அதனால் நம்ம அனுபவத்தை இழக்கிறதை விட அனுபவிப்பனை இழக்க வேண்டியது தான் மிக மிக மெயினான ஒரு அனுபவிப்போங்கிறது வந்து தோன்றி மறையிற ஒரு நிகழ்வு தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான மெயின்னா உங்களுக்கு இருக்கிற கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கிற இன்னர் ஃபேக்ட்ரியோட டோட்டல் இதை வந்து ஷட் டவுன் பண்ணுற வேலை தான் அனுபவிப்பவனை வந்து வீக், அதாவது அனுபவிப்பவன் தன்னை இழத்தல்ங்கிறது வேற ஒன்று. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் கூட பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு நல்ல மிரரில் பார்க்குறீங்க, பார்த்தோன்னே உங்களுடைய உருவம் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுது. கிட்டத்தட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா, அனுபவிப்போன் ரிஃப்ளெக்ட் பண்ணுறான், இதுதான் ஒரு விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா. ஆனால் நீங்கள் வந்து அனுபவிப்பவன் இழந்த நிலையில் இந்த கண்ணாடி என்னன்னு கேட்டீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி கண்ணாடி ஆகிடும். டிரான்ஸ்பரன்சி கண்ணாடின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எதுவுமே தங்குறதே கிடையாது. டிரான்ஸ்பரன்சி கண்ணாடின்னா என்னன்னு தெரியும். இப்படி இருக்கிற கண்ணாடி எந்தாண்ட பார்த்தா அப்படியே கடந்து அந்தாண்ட போயிடும். ஆக எதுவுமே இங்கே வந்து ரசம் இல்லாத கண்ணாடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள ஏற்படுகிற எமோஷன்ஸ், உணர்வுகள் எல்லாமே, ஃபீலிங்ஸ் எது கூட வந்து அந்த அனுபவிப்பவனால் தடைப்பட்டு அது வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நேரம் தங்கிறதுக்கு காரணம் வந்து அனுபவிப்பவனுடைய பிடி தான். அனுபவிப்பவன் தன்னுடைய பிடியை விட்டுட்டு இழந்த நிலையில, ஏன்னா அனுபவிப்பவன் வந்து இல்லைன்றதை நீங்கள் நிதர்சனமாக புரிஞ்சிக்கும் போது தான் அதுலேருந்து விடுபட முடியும். அனுபவிப்பவன் வந்து ஒரு பெர்மனன்ட் ஸ்டேட் இல்லை அப்படின்றத நீங்கள் ட்ராப் பண்ணும்போது அப்போது உங்களுக்கு வர்ற எண்ணங்கள், உணர்வுகள், அனுபவங்கள் அத்தனையுமே வந்து தடுக்கிறதுக்கு அங்கே அனுபவிப்போன்னு ஒரு நபர் இல்லாமல் அத்தனையுமே வந்து உங்களுக்குள்ள அப்படியே கடந்து போகிற ஒரு விஷயமா மாறிடும். ஏன்னா தங்குச்சினா தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது, அப்போ தான் அது வந்து வீரியம் படுது, அப்புறம் வந்து ஃபைட்டு தட நடக்குது. இங்கே என்னென்னா தடுக்கிறதுக்குன்னு தடுக்கிறதுக்கு இருந்த ஒரு நபர் வந்து அவர் அந்த தன்மையை இழந்துடுறாரு. அதாவது எதிர்த்து ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு இருந்தவர் என்ன பண்ணுறார், டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுறார், அப்படியே எல்லாத்தையும் கடந்து போக அனுமதிக்கிறார். இந்த நிலைக்கு வந்துட்ட போது உங்களுக்கு எதுவே வந்தாலும் எதுவே ஆனாலும் எதுவே போனாலும் எதுக்காகவும் நாம் அங்கே தடுக்கிறதுக்கு, மாற்றுறதுக்கு, சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு இருந்த ஒரு அனுபவிப்பன் தன்னை இழந்த நிலையில் எல்லாமே தானாக தோன்றி மறைகிற ஒரு தன்மைக்கு போகிறது. கிட்டத்தட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா மனோலயம், மனோ நாசம்னு, அதாவது ஐயா சொல்லுவார் மனோலய நாசம்னு சொல்லுவாங்க. மனோலயம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டது. அந்த எல் அது வந்து பெர்மனெண்ட் கிடையாது. அதாவது நம்ம மனசோட ஒரிஜினல் ஸ்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா மனோலய நாசம் தான். அதாவது மனோ நாச நிலை தான் ஒரிஜினல் ஸ்டேட்டோ தவிர மனோலயம்ங்கிறது ஒரிஜினல் இல்லை. நாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சதா எதையாவது செய்து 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 செஞ்சே பழகின நமக்கு எப்படினாலும் எதையோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம மைண்டில் ஸ்டோரேஜ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா அத்தனை செயல்களும் அத்தனையுமே வந்து லயங்கள். அத்தனை லயத்துக்கும் ஆதாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த லயம் கலைந்த நாச நிலை தான் ஆதாரம். அந்த நாச அந்த மனம் லயமற்ற நிலையிலிருந்து தான் லயம் உற்பத்தி ஆகும். நீங்கள் இன்னும் சொல்லணும்னா கடல் அலை இருக்குதுன்னு வச்சுங்க. அலை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடலோட எண்டில் மண்ணு தட்டுற இடத்துல தான் அலை ஏற்பட முடியும். மீதி சென்ட்ரல்லாம் பார்த்தீங்கன்னா அலைகளே இருக்காது. அந்த மாதிரி லயங்கிறது, அதாவது அலை அலைங்கிற அளவு பார்க்கும்போது கடலோட ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பார்டரில் ஓரத்தில் விளிம்பில் இருக்கிறது. மற்றபடி சென்ட்ரலில் அந்த ஆழ்கடல் அமைதின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து அந்த ஆழ்கடல் அமைதி தான் லய மனோலய நாச நிலை. கிட்டத்தட்ட மனோ நாச நிலைங்கிறது அதுதான். இந்த அலைகள் இதெல்லாம் தான் வந்து லயம். நாம் வந்து லயத்திலேயே பலகாலம் மனோலயத்திலேயே பலகாலம் வாழ்கி வாழ்ந்து பழகிட்டதுனால லயநாசங்கிறதே நமக்கு தெரியும், எப்பயோ ஒருக்கா ஏற்படுற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் என்னன்னு இருக்குன்னா எப்பவும் சாஸ்துவமாக இருந்து கொண்டு இருப்பது மனோ நாச நிலை தான். அதில் அப்பப்போ மனோலயம் தோன்றி மறைகிறதோ தவிர மனோ நாச நிலை தான் நம்மளுடைய மூல நிலை. அதில் வந்து அப்பப்போ லயம் தோன்றி மறைகிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் நமக்கு முதல்ல என்ன நினைக்கிறோம், லயம்தான் பெர்மனண்ட்டாக இருக்குது, எப்பயோ ஒருக்கா மனோநாசம் வந்துட்டு போகிறதாக நம்ம முதல்ல சிந்திக்கிறோம். ஆனால் நாட்கள் போக போக இந்த புரிதலில் நாம் பயணிக்கும்போது நம்ம நாச நிலை தான் நம்முடைய மூல நிலை, மூலாதார நிலை, ஒரிஜினல் நிலைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதில் லயம்ங்கிறது தோன்றி தோன்றி மறைகிறதுங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம வரோம். இந்த புரிதலுக்கு வந்துட்ட போது இந்த அனுபவிப்பவன்கிறது வந்து லயம்தான். அவன் தன்னை இழந்துட்ட போது தன்னுடைய ஆதார நிலைக்கு நம்ம போயிடுறோம். அப்போ வந்து அங்கே கேள்வி கேட்குறதுக்கோ பதில் சொல்கிறதுக்குன்ட்டு எதுவுமே இல்லை. இதுதான் தன்னை இழந்த நலத்தினால கிடைக்கிற பயன் கூட முடியாது. தன்னை இழந்துட்டாவே தான் முழுமை அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். அந்த மனசோட பிடி தளர்ந்தால் முழுமை, வேறு ஒன்றும் இல்லை. முழுமைக்குன்னு த நீங்கள் என்ன சொன்னான்னா, இந்த மெய்ப்பொருள் முழுமையை அடையணுன்னுட்டுனா அதுக்கு தனியாக அடையிறதுன்னு ஒன்றும் இல்லை. நம்ம பிடிச்சிட்டு இருக்கிற மனசோட பிடியை விட்டுட்டோம்னா போதும். மனசு மனசோட பிடி விட்டால் நம்ம இருக்கிறதே முழுமையில தாங்கிறத புரிஞ்சிக்கலாம். அலையும் கடல் கடலில் மேலே இருக்குது, அலை நின்னா நிலையான மூலம்தான், அவ்வளோதான். இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா அங்கே தடுக்கிறதுக்கு எதிர்த்து போராடுறதுக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படிங்கிறத தான் தன்னை இழந்த நலம்ங்கிறத குறிப்பிட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.